சத்தியமா நான் சத்தியமா சொல்றேன், பண்ணல மேம்.
என்ன இருக்கு?
சத்தியமா பண்ணல மேடம்.
நாங்க அந்த ஸ்டேஜ் கிட்ட போக மாட்டோம் மேம். ஒரு வாக்கு போனா நீங்க கைது பண்ணுங்க மேம். நான் போக மாட்டேன் மேம்.
மேடம், வீட்டுக்கு வரதுல என்ன இருக்கு மேடம்?
நம்ம
வீட்டுக்கு வரதுல என்ன இருக்கு உங்களுக்கு? வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா என்ன?
அவங்க வரக்கூடாது, நல்லா பண்ணுங்கன்ற அதுக்கு நாங்க கோஆபரேட் பண்றோம்.
சார், மீட்டிங் நடக்க போறது இல்ல சார்.
சார், ஒரு கட்சி நிறுவன தலைவருடைய பிறந்த நாள் அதை செலிப்ரேட் பண்றதுக்காக அந்த ஒன்று கூடி இருக்குமே தவிர அதை அராஜகம் பண்றதுக்கு கொண்டு வரலங்க.
இல்ல, எங்க கட்சி தலைவர் வரக்கூடாது சொல்றேன்.
மேடம், நீங்க
144 போடுங்க கல்ச்சரும். இல்ல இல்ல இல்ல, இல்ல, நீங்க நான் சொல்ல எஸ்பி கிட்ட சொல்லி 144 போட்டாங்க கல்ச்சரும் போட்டு பதட்ட மாவட்டம்ன்ற
தடை பண்ணியாச்சு. அப்புறம் வந்து திருப்பி
சார், தடை நாங்க தீவிரவாதிகள் சார். எங்களை தடை பண்ணாங்கன்னா தீவிரவாதிகள் சார். இல்ல, பண்ணுங்க சார். நீங்க என்ன பண்றீங்க பண்ணுங்க சார்.
சார், எந்த பிரச்சனைக்கும் வேலை வராது, எந்த பிரச்சனையும் இங்க இருக்காது.
பரவாயில்ல மேம், பண்ணுங்க மேம். வா, நாங்க வரோம்.
மீறி வரவங்க எல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை
என்ன பண்றது?
அதாவது கைது பண்றேன்னு
அரெஸ்ட் பண்ணுங்க, பண்ணுங்க, தாராளமா வரோம்.
சார், இங்க பாருங்க.
சார், எவ்வளவு பேர் பண்ண போறீங்க?
மேடம்,
இல்ல, எவ்வளவு பேர் பண்ண போறீங்கன்ற. இல்ல மேம், நான் என்ன சொல்றேன், அரெஸ்ட் பண்ண போறீங்க மேம்? அரெஸ்ட் பண்ண போறீங்களா? பண்ணுங்க. வண்டி தான் சொல்லுங்க. வண்டி வர எதுக்கு அரெஸ்ட் பண்ண ரீசன் சொல்லுங்க. இரு, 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 இரு. என்ன மேம், எங்க பயமுறுத்தாதீங்க மேம். என்ன ரீசன் சொல்லு. இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம். சார், இரு சார். என்ன அதிகாரிகிட்ட பேச முடியும் சார் கொஞ்சம்.
கொடுத்தாச்சு இல்ல உங்களுக்கு?
மேம், மேம், இருங்க மேம். நான் வந்து அங்க அந்த ஸ்பாட் தான் மேம் நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க.
கிடையாதுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
சார், நீங்க பண்ணுங்க. நான் வீட்டுல இருந்து அரெஸ்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, பண்ணுங்க. வீட்டு வீட்டு வீட்டு
வீட்டு வீட்டு.
காவல்துறை இல்லப்பா, மீட்டிங் நடத்துற ஸ்பாட்டுக்கு வந்தாங்க.
சப்போர்ட் பண்ணல, வீட்டுக்கு போங்க. சார், நாங்க வீட்டுக்குள்ள உட்காரணும் சார். நாங்க நடுவுல தான் உட்காரணும். அம்மா, வீட்டுக்குள்ள போங்க, எல்லாம் வீட்டுக்குள்ள போங்க. வீட்டுக்குள்ள வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க? சொந்த வீட்டுக்குள்ள எப்படி நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணுவீங்க?
வீட்டு உள்ளன்னா போங்க.
ஆமா, வீட்டுக்குள்ள தான் போறோம். அப்ப நீங்க பின்னாடியே வந்து நீங்க வரீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க போங்க. இல்ல, நீங்க வீட்டுக்கு போங்க.
அதான் வீட்டுக்குள்ள போறோம் நாங்க.
வெளியில
வீட்டுக்குள்ள போங்க, எல்லாம் வீட்டுக்குள்ள போங்க.
ஒண்ணு மண்டபத்துக்கு உள்ள எங்கனா போங்க, இல்லன்னா வீட்டு உள்ள சொல்றோம். இண்டோரா வச்சீங்க வெளியே
சார், எங்க வீட்டுல நாங்க நிக்கிறோம் சார். நீங்க ஏன் சார் உட்காருங்க? வாசல்ல வந்து உட்கார்ந்து நீங்க வந்து கேக்குறீங்க.
என்ன பிரச்சனை? போலீஸ் வந்து சண்டை வர மாதிரி வரும். நாங்க என்ன ரூல்ஸோ, நாங்க என்ன சொன்னாலும் அதுதான் நாங்க பண்ண முடியும். இல்லைங்க
எங்க வீட்டு வாசல்ல நாங்க உட்கார
சார், இவ்வளவு நாள் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து கேட்கட்டா?
லைவ் போ, லைவ் போ. மேடம் உட்காந்துங்க.
வந்து வாங்க.
எனக்காக நீங்க போங்க சார். இது ஒண்ணுமே இல்லை.
நீங்களா இங்கே
வாணா வீட்டாண்ட வேணா.
ஏய் தம்பி, அந்த போட்டோ ஜோடின்னு பண்ணடா. என்ன தானே எங்கடா அவன்?
அதான் அவன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவனும் வர மாட்டான். நான் இங்கேயே தான் இருக்கிறான்.
எங்க இருக்கிறான் அவன்?
போலீஸ் நிக்க
ஒண்ணு இல்ல, அது விட மாட்டான். பூ ஜோடி எனக்கு
இங்க உள்ள விட மாட்டான்.
ஆமா, இல்ல நான் கூட்டிட்டு வந்தேன். தம்பி,
நான்
ஜோடிக்கணும்.
வண்டி அங்க உள்ள இருக்கு பாரு,
இருப்பா இருப்பா. சரி, நான் இருப்பேன்.
சரி, இவர்கிட்ட சொல்லுங்க.
வாங்கம்மா, உள்ள போயிடலாம். அது சார் போறேன், இப்படி உட்காந்துங்கம்மா. உள்ள போயிடலாம். ஆமா, இப்படி உட்காந்துங்க. சார் உள்ள போய் போடலாம். ஏந்து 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 உள்ள போயிடலாம். அடே உள்ள போயிடலாமா?
அம்மா உள்ள
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் சேர் அடி போட்டுலாமா? போலீஸ் பயப்படுறாங்கம்மா. இவ்வளவு கும்பல் வந்துச்சுன்னு பயப்படுறாங்கம்மா. உள்ள உள்ள போய் உள்ள போய். நீ உள்ள போய் உட்காருங்க, உள்ள உட்காருங்க. சேர் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் சேர்
வாங்க இப்ப எடுத்துருவாமா.
சார் போ போ போ, உள்ள போயிருக்கா. டேய் சேர் ஏறா, பைத்தியக்காரா. டேய் சேர் ஏறா.
சார் வருது. எங்கடா இருக்குதா சார்?
சொல்றாருண்ணா அவரு.
போமா போமா, உள்ள போயிடுமா. அப்படி கதை கதை பேச, நானும் பேசி இருக்கேன். போங்க போங்க.
எங்கடா?